ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, உறவினரே வாங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
Hi hi hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க உறவினரே வாங்க. காலை வணக்கம். வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. காலை வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. பெயர் என்ன? ஜெபராணி. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 பேர் வந்திருக்கீங்க, லைக்கே போடலை. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. என் உறவினரே வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க உறவினரே வாங்க, லைக் போடுங்க. ஹாய், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் ஹாய், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக்லாம் போடுங்க, லைக் போடுங்க. ஒரு லைக் போட யோசிக்கீங்க என்ன? லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் ஒருத்தரும் போடவே மாட்டேங்கிறீங்க போங்க. சார் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க போட்டிருக்கீங்க, thanks. Like போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. ஹாய் என்று சொல்லுவீங்களா? Hi hi hi. Like போடுங்க. லைக் போடவே மாட்டேங்கிறீங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. என் உறவினரே வாங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க என்ன சரிங்களா? என் வீடியோலாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சரிங்களா? வீடியோ போட்டிருக்கேன், என்ன வீடியோவில் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் சரிங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் போடாதவங்க லைக் போடுங்க.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. Thanks. ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க, thanks. ரெண்டாவது லைக் போட்டவங்களுக்கு thanks. Like போடுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள். என் வீடியோவெல்லாம் பாருங்கள். பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் போடுங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். ரெண்டு லைக் தான் போட்டிருக்கீங்க, லைக் போடுங்க. ஹாய் ஹாய். தமிழில் போடுங்க பேரெல்லாம். தமிழில் போட்டால் தான் பிடிக்கும். தமிழில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழில் போட்டால் தான் எனக்கு படிக்க முடியும். சரிங்க, தமிழில் போடுங்க. சரிங்களா? தமிழில் போடுங்க. உறவினரே வாங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க.
நீங்கள் லைக் போட்டு வேறு.